தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
என்ன என்ன உஜாலாக்கா மாறின மாதிரி ஒயிட்ட வீட்டுல வந்துருக்கிறீங்க?
நீங்க இருந்தே ஒயிட் அண்ட் வந்திருக்கீங்க.
நான் வந்திருக்கேன்னா போட்டி போடுறீங்களா?
ஏ போட்டியை ஓட்டு என்னையா செய்ய போறான் மனுஷன்?
ஆ
சமாதானம் ஒயிட்டுனாலே சமாதானம்யா.
சரி, ரைட் ரைட்.
ஆ
சமா சமாதானம்லாம் பேச போறது கிடையாது இந்த காணொலியில. போட்டு வெளு வெளு வெளுக்க போற ஒரு சில நபர்களை, சரியா?
சரி சரி.
சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கார் இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய ஒரு பொறுமைசாலி, ஒரு பெரிய பொறுமைசாலி, ஒரு சகிப்பு தன்மை கொண்ட நபர்.
ஆமா ஆமா. ம் ம்.
அந்த நபரையே டென்ஷன் ஆக்கும் விதமாக ஒரு போலி பெரியாரிஸ்ட் வாயை விட்டுருக்கு. அண்ணன் திருமாவர்கள் சும்மா பொடையிலே கொடுக்குற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, மனுஷன் அப்படியே அதையும் கூட ரொம்ப பொறுமையாக நிதானமாக அப்படியே அந்த போலி பெரியாரிஸ்டுடைய பொடையில அடிக்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
சரி.
அந்த கருத்து என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அதே மாதிரிதான் அண்ணன் திருமாவர்களுக்கும் ஒரு கட்டை கட்டினாங்க.
ம்.
அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம், சரிங்களா?
அப்ப டீட்டெயிலா வச்சு செய்ய போறீங்கன்றீங்க.
நான் உண்மையா சொல்ல போறேங்க, வச்சு செய்ய போறலாம் கிடையாது, சரிங்களா?
சரி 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 சரி.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது எவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ போய்க்கு இருக்குது, ஒரு உசுறு போச்சு அப்படின்ன மாதிரி கவினுடைய படுகொலைக்காக இங்க இருக்க எல்லாருமே வந்து வருத்தப்பட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
எப்படியாச்சும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை ஆணவ படுகொலைக்கு சட்டத்தை இயற்ற வச்சே ஆகணும்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வேலை பார்த்து இருக்கோம். எல்லாருமே உட்காந்து ரைட் எழுதி இருக்கோம். ஆனா தற்பொழுது விடுதலை ராஜேந்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரியாரிஸ்ட், பெரியாரிஸ்ட் தாங்க.
பெரியாரிஸ்டா? சரி, அவர் என்ன செஞ்சாரு?
பெரியார் பெரியாரிஸ்ட்லயே ஒரு ரெண்டு வகையான பெரியாரிஸ்ட் இருக்கிறாங்க.
ம்.
ஒருத்தங்க என்னன்னா திமுக முட்டு பெரியாரிஸ்ட்.
சரி.
அவங்க திமுக முட்டு கொடுக்கிற மட்டும் தான் பெரியாரையும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு வகை பெரியாரிஸ்ட் இருக்கிறாங்க. இன்னொரு வகையான பெரியாரிஸ்ட் எப்படின்னா, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பாங்க.
ம்.
அது இரண்டாவது வகையான பெரியாரிஸ்ட்.
சரி.
இந்த விடுதலை ராஜேந்திரன் என்று சொல்லப்படுகின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி முதல் வகையான பெரியாரிஸ்ட்.
ஓ அப்படியா?
ஆமா, பெரியாரியம் அப்படின்னாலே என்னன்னா திமுக முட்டு கொடுக்குறாங்க பெரியாரியம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் விடுதலை ராஜேந்திரன்.
ம். ஓ
சோ அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமாக ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ஆமா, நானும் பார்த்தேன்.
என்ன ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் வந்துட்டா மட்டும் என்ன ஆணவ கொலை வந்து நின்றுமா ஆஹ் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அவருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு சொல்றேன். தப்பா நினைச்சுக்கிறாங்க. என்னையோட வயசுல மூத்தவரா இருப்பாரு.
ம். ஆமா.
என்ன அவர் ஒரு பெரியாரிஸ்ட் கொள்கையை இருந்துகிட்டு பெரியாரை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இந்த சட்டமெல்லாம் நமக்கு வந்து வந்தோடனே சரியா இருந்து கேட்கிறாங்களா?
ஆஹ் உம் அது என்ன நோக்கம்னா, சரி திமுக எல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்களே, இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உள்ள உள்ள பூந்து அப்படியே முட்டு கொடுத்து முட்டி தூக்கணும்.
அது உண்மையிலே பெரியாரிஸ்ட் கிடையாது. இல்ல அவரு
அதுக்காக தான் விடுதலை ராஜேந்திரன் ஆணவ படுகொலை தனி சட்டம் கொண்டு வந்துட்டா என்ன பண்றுமா?
இல்ல இதை இந்த புரியும் பாத்துக்கலாம். இதை வந்து திமுக ஒரு முட்டு கொடுக்குறாரு மாத்த கொடுக்குறாருன்னு கூட ஒரு வகையை எடுத்துக்கலாம்.
ம்
இல்ல சாதி இருப்பு அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு சொல்ல முடியாது.
பாயிண்ட்டுங்க, நான் யோசிக்கவே இல்லையங்க.
ஏன்னா அவர் சாதி இருப்பு வந்து அவர் பெரியாரிஸ்டா இருந்தாலும் கூட அவர் சாதி அவர் என்ன சாதி நமக்கு தெரியாது.
அத சாதி இருப்ப தக்க வைக்க நினைக்கிறாரோ? ம்
ஆனா அவர் வந்து அந்த சாதியத்தை தக்க வைக்க நினைக்கிறாரா? இல்ல அவரு அந்த ஆணவ படுகொலை எல்லாம் நடக்குது இல்லையா, ஆணவ படுகொலை என்பது வந்து எப்படி நடக்குது?
நினைக்கிறாரா? ம்
பொதுவா ஏதோ வந்து ஒரு Dalit versus M B C, Dalit versus O B C, Dalit versus அந்த ஃபார்வர்ட் கேஸ்ட் அப்படியே நடக்குது.
ம் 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 ம்
இல்ல இல்ல, ஒரே சாதி ஒண்ணும் இல்ல.
ம் இல்ல இல்ல
திருநெல்வேலியில வந்து மறவர் சமூகம் தான்.
ம் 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 ஆமா.
பையனும் மறவர், பொண்ணும் மறவர். அந்த பையன் வந்து பார்த்தோம்னா பொருளாதாரத்தை பின்தங்கியவனா இருக்கிறான். அந்த பொண்ணு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை வெல்டுவா இருக்கு.
ம் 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 ம்
ஆனா லவ் பண்றாங்க, காதல் பண்றாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அது வந்து யாருக்கு? பெண் வீட்டு சைடு ஏத்துக்கல.
ம் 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 ஆமா, அவ்வளவுதானே.
அந்த பையனை கொலை பண்றாங்கல்ல, இது ஆணவ கொலை தானே, இது ஹானர் கில்லிங் தானே.
ஆ அத அதெல்லாம் தெரியும் தலைவா அவங்களுக்கு.
ஏன்னா இல்ல ஹானர் கில்லிங் தானே. இவங்க என்னமோ நினைக்கிறாங்க, ஒரு சாதி பட்டியல் சாதிக்காக மட்டுமே இந்த சட்டத்தை ஏற்ற சொல்றாங்கன்னு நினைக்கிற ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது.
ஆ ம் நீங்க சொல்றதெல்லாம் அவர் தெரியாமலாம் கிடையாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி கணைகள் அதிகமாக வந்து விடக்கூடாது.
ம்
அதை வந்து நம்ம எப்படியாச்சும் இடையில புகுந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஊடால புகுந்து அடி வாங்கணும். இதான் அவருடைய முக்கியமான நோக்கம். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் வந்தா மட்டும் குற்றங்கள் குறைஞ்சிருமான்னு கேட்கிறாரு இல்லையா?
ஆமா.
அப்படி பார்த்தோம்னா வந்து தமிழ்நாடு முழுமைக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுனாலயே வந்து இங்க இருக்கிற குற்றங்கள்லாம் குறைஞ்சிருச்சா? அப்ப போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துருவோம் நம்ம? அந்த மாதிரி கேள்வி வரும்ல.
ஏன் நீ நீங்க அப்படி கேக்குறீங்க? ஏன் முதலமைச்சரே எதுக்கு இருக்கணும் இங்க?
ஆஹ் முதலமைச்சர் வந்தனால எல்லாமே சரியாயிருச்சா?
சார் நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்கணும்?
முதலமைச்சர் தேவையில்லப்பா.
எம்பி எதுக்கு?
ஆஹ்
எம்எல்ஏ எதுக்கு? எம்பி எதுக்கு? முதலமைச்சர் எதுக்கு?
ஆஹ் ஆஹ்
எதுக்கு சட்டம்? எல்லாமே ஒரு என்ன ஒரு புரோட்டோகால் படி கொண்டு வரணும். இது புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தடுப்புலாம் இன்னைக்கு இந்தியா இயங்கிட்டு இருக்கு.
ஏங்க ஒண்ணும் கிடையாதுங்க. இவர் யாரு? ஒரு பெரியாரிஸ்ட். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பெரியாரியம் பேசுவதனாலேயே இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே சமத்துவம் வந்துட்டாங்களா?
ஆமா.
இல்ல இல்ல. அப்ப பெரியாரியம் பேசாம இருந்துருவோமா? அம்பேத்கரியம் பேசாம இருந்துருவோமா? மார்க்சியம் பேசாம இருந்துருவோமா? அப்போ ஒவ்வொன்றும் பேச பேசதான் அதுக்கான தீர்வுகள் எட்டப்படும். அப்போ ஒரு சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற பொழுதுதான் அதற்கான தீர்வுகள் எட்டப்படும். அதை நோக்கி நம்ம விவாதங்கள் நகர்த்த முடியும்.
ம்
எப்பா இங்க வா, ஆணவ படுகொலை தனிச்சட்டம் இருக்கு, நீ அதுபடி செஞ்ச அப்படின்னா உனக்கு இந்த சட்டங்கள் பாயும், அதனால நீ அதை செய்யாத அப்படின்ற மாதிரி நம்ம விவாதங்கள் மேற்கொள்வதற்கு, இந்த மக்களுக்கு தீர்வுகளை எட்டி தருவதற்கு அந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்பது ஒரு பிடிமானம் தான்.
ஒரு இல்ல உதாரணமா நான் விடுதலை ராஜேந்திரன் புரியுறதுக்காக சொல்றேன்.
ஜஸ்ட் ஒரு பிடிமானம். ம்
பாலியல் விவாகம் என்பது ஒரு காலத்துல பத்து வயசுல பெண்ணை திருமணம் பண்ண காலங்கள் உண்டு, பன்னிரெண்டு வயசுல திரு திருமணம் பண்ண காலங்கள் உண்டு, பதினாலு வயசு திருமணம் பண்ண காலங்கள் உண்டு.
ஆமா, தேவதாசி முறை இருந்துச்சு.
அதெல்லாம் இருந்துச்சு, அதையும் சொல்லுவேன்.
ஆஹ் தேவதா
இப்ப இந்த திருமண முறையை வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தின் மூலமா தான் ஒரு ஏஜ் பிக்ஸ் பண்றாங்க.
ம்
பதினெட்டு வயசுக்கு மேலதான் தான் திருமண ஏஜை வந்து அவங்க பிக்ஸ் பண்றாங்க.
ஃபிக்ஸ் பண்றாங்க.
அதனால திருமணம் செல்லும். இல்ல அப்படின்னா போக்சோ, சப்போஸ் நீ வந்து பதினேழு வயசுக்கார பிள்ளைய கல்யாணம் முடிச்சாலும் பதினஞ்சு வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சாலும் அதனால போக்சோ சட்டத்துல கைதாகிறல்ல, இன்னைக்கு கல்யாணம் முடிக்க முடியுதா?
ஆ ம் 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 இதுல கொஞ்சம் அச்சப்படுறான்ல.
இல்ல பண்ணவே இல்லை. இன்னைக்கு அது ஒளிஞ்சிருச்சு தமிழ்நாடு முழுவதும்.
இல்ல ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு அது இல்ல இல்ல பாலியல் விவாகம் கிடையாதுல்ல. ஒரு சட்டம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட
இல்ல ஏதோ ஒரு சில கிராமங்கள்ல பண்றாங்க தலைவா. ஆனாலும் கூட வந்து என்னன்னா அது வெளி உலகம் தெரியல. தெரிஞ்சா அவங்க மேல சட்டங்கள் பாயின்ற ஒரு அச்சம் இருக்குல்ல.
ஹோம் லோன் நிறைய பேரை விட்டுருக்காங்கல்ல கம்ப்ளைண்ட் பண்ணா.
ஆஹ் விட்டுருக்காங்களே. ஆமா
ஏறக்குறைய வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்திய அரசு அமைச்சர் சட்டத்தை ஏற்றி எத்தனை வருஷம் ஆயிப்போச்சு?
ம்
ஏறக்குறைய எழுபது எழுபத்தி நாலு வருஷம் ஆயிப்போச்சு.
ம்
எழுபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த சட்டம் வந்து கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகுதுல.
ம் ம் இதெல்லாம் உனக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா விடுதலை ராஜேந்திரன் அவர்களே?
இன்னைக்கு ஸ்டேஷன்ல கேக்குறேன்ல,
தெரியுமா தெரியாதா?
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இல்ல இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது மாதிரிதான் இன்னைக்கு நீ ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வந்தா இன்னொரு பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் கழிச்சு கூட இது வந்து ஆனர் ஹானர் கில்லிங்ன்றது இல்லாம போகும்.
தெரிஞ்சுக்கிட்டே நடிக்கிறது இதெல்லாம் நடிப்பு. ம் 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 ம்
அதுக்கு ஒரு சட்டம் வேணும்ல.
ஆமா, அதுதான் நம்ம சட்டத்தை மேற்கோள் காட்டி தான் பேச முடியும்.
ஆமா.
இதைத்தாங்க அண்ணன் திருமாவர்கள் பேசினாப்ல. ஒரு நாலு நாள் முன்னாடி பேசின வீடியோ என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணன் திருமாவர்கள் பேசுறாரு, எப்பா இங்க வாங்க, அதாவது சில நபர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு விவாதங்கள் வந்து உருவாக்கி விட்டுருக்காங்க.
ம்
என்ன விவாதங்கள்னா ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டையுமே தேவையில்லைன்னு உருவாக்கி விட்டுருக்காங்க.
ஆ
அப்படி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னா நம்ம எண்ணி விட்டோம் என்றால் அந்த சட்டம் வராமையே போயிடும்.
ம் ஆ
நம்ம அந்த மாதிரி சட்டங்கள் வந்தா தான் மேற்கோள் காட்டி பேச முடியும் அப்படின்ற மாதிரி விடுதலை ராஜேந்திரனை சொல்லாம சொல்லி புடனில அடிச்சிருக்கிறார் அண்ணன் திருமாவர்கள்.
ஆமா. அதை வந்து விவா அது அதுக்கு பின்னாடி அண்ணன் திரும்ப வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
எப்பா நீங்க ஏன்னா நீங்களா நீங்களா இப்படி பண்றீங்களா, இப்படி விவாதங்களை கிளப்புறீங்களா, இருங்கடா நான் பண்றேன்டா அப்படின்ற மாதிரி பதினொன்னாம் தேதி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்துங்கடா போங்கடா.
பதினோராம் தேதி பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுவதும். ஆ அவர் என்ன செஞ்சாரு? ஆணவ படுகொலைக்கு படுகொலை படுகொலைக்கு வந்து தனி சட்டம் இயற்றணும்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதுக்கான வேலையை வந்து விடுதலை சிறுத்தை பரபரப்பா பாக்குறாங்க.
ம் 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 ம்
நீ வந்து யாருக்கு பெரியாரிஸ்ட்னா, அவர் வந்து முக்கியமா வந்து பெண்களுக்கான ஒரு தலைவர் தான் பெரியாரிஸ்ட்.
ஆமா.
பெண் விடுதலைக்காக கடுமையா போராடிய தலைவர் பெரியார்.
ம் ஆமா.
அப்போ வந்து நீ யார் விடுதலைக்காக நீ அதுல வேற திராவிட விடுதலை கழகம் வச்சுக்கிட்டு இருக்க, எந்த மக்கள் விடுதலைக்காக இருக்க?
ம்
அவர் இன்டர் இன்டர் காஸ்ட் மேரேஜா ஊக்குவிச்சாருங்க. யாரு? தந்தை பெரியார் வந்து.
அதாங்க நான் சொன்ன மாதிரி முதல் டைப்.
ஏன்னா அவர் வந்து ஊக்க விதவை திருமணத்தை என்ன செஞ்சாரு?
ம் ம்
ஏன் ஊக்குவிச்சார்ல, மறுமணம் செஞ்சுக்கிறோம் அப்படின்ற கொண்டு வந்தார்ல.
ஆமா ஆமா.
தேவதாசி முறையை ஒழிச்சு அவர் தாங்க தலைவா, வேற யாரும் ஒழிச்சா?
ம் ம். இல்ல அதுதாங்க இவ நான் சொன்ன மாதிரி அந்த முதல் டைப்பா முட்டுங்க அவரு.
ஆ
பெரியாரியம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? அவரை பொறுத்தவரை என்ன நினைச்சிருக்காருன்னா, பெரியாரியம்னா வந்து திமுக முட்டு கொடுக்குறதாம பெரியாரியம்.
ஆ ஆ
நாளைக்கு போய் ஒன்னையில கேள்வி கேட்ட வச்சுக்கோங்களேன், எப்பா பெரியாரியம்னா என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பறிச்சு வச்சு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
அவன் என்ன எழுதுவாங்கன்னா, பெரியாரியம் என்பது திமுக முட்டு கொடுப்பதற்கு பேர் தான் பெரியாரியம் அப்படின்னு எழுதுவாங்க. அந்த நிலைமையிலதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு சில பெரியாரிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பட்டியல்ல விடுதலை ராஜேந்திரன் கூட அப்படிதான் இருக்கிறாப்ல. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல வந்து படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, பார்ப்பனம் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னாங்க, வேற யாரும் படிக்க கூடாது, எவனாச்சும் கல்வின்னு கேட்டா அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துனாங்க.
ஆமா.
ஆஹ் அதுக்காக நம்ம ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொல்லி அப்படியே அமைதியா போயிட்டோமா? நம்ம படிக்கிறோம்ல, நம்ம பார்ப்பனை எதிர்த்து படிக்கிறோம்ல, குலக்கல்வியை ஒழிக்கிறோம்ல, வர்ணாசிரம கட்டமைப்பு உடைக்கிறோம்ல.
இல்ல இல்ல ஆமா ஆமா ஆமா
அப்ப இதெல்லாம் நம்ம பேசாம இருந்துருவோம், எதுக்குங்க இதெல்லாம் நம்ம ஒழிக்க முடியாது அப்படின்னு மாதிரி பேசாம இருந்துரும் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு விடுதலை ராஜேந்திரன் படிச்சிருக்க முடியுமா?
முடியாது.
நீங்க படிச்சிருக்க முடியுமா? நான் படிச்சிருக்க முடியுமா?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை எப்படியாச்சும் பாதுகாக்கணும். எவன் நாசமா போனாலும் பரவாயில்ல, எவன் செத்தாலும் பரவாயில்ல, எவன் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம திமுக முட்டு கொடுத்து பாதுகாக்கணும். இதுதான் அவங்களுக்கு நோக்கமா வந்து இருக்கு.
இன்னொரு வந்து இந்த ஹானர் கில்லிங்லாம் பண்றாங்க இல்லையா, நான் அவங்கள பார்த்து ஒரு கேள்வியா இருக்கட்டும், இந்த விடுதலை ராஜேந்திரன் போன்றவங்களை கேள்வியா கூட வச்சுக்கிறோம்.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்னைக்கு டெஸ்ட் டியூப் மையம் இருக்கு.
ம் ம்,
பேபி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் திருமணம் முடிச்சு குழந்தை பெத்துக்கிட்ட காலங்கள் உண்டு.
ம்.
இன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை இல்லை அப்படின்னா டெஸ்ட் டியூப் மையத்துக்கு போய் அந்த ஸ்பேம் எங்க இருந்து விந்து கொண்டு வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ம். ம்,
யா- யாருடைய ஸ்பேம் எந்த நாட்டுக்காரன் கூட தெரியாது.
ம்,
அதை வந்து ஒரு பெண்ணுடைய கருப்பையில செலுத்தி இன்னைக்கு வந்து குழந்தை பெத்துக்கிற ஒரு காலம் ஒரு மாடர்ன் ட்ரெண்டா மாறிக்கிட்டு இருக்கு.
ம். மாறி இருக்குது.
மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு இனமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
தமிழ் இனமே அழிந்து கொண்டு இருக்கிறது.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து விடுதலை ராஜேந்திரன் போன்றவர்கள் கணக்குல எடுத்துக்கொள்வாரா என்னன்னு தெரியவில்லை.
நான் வீடியோடைய ஆரம்பத்துல வந்து நான் ஒண்ணு சொன்னேன் தெரியுமா?
ஆமா.
அதாவது ஏற்கனவே அண்ணன் திருமாவர்களுக்கு அவர்களை வந்து இப்படிதான் கட்டம் கட்டினாங்க இவங்கன்னு சொன்னேன் தெரியுமா?
ஆமா.
அது என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
அண்ணன் திருமாவர்கள் வந்து கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட மது ஒழிப்பு போராட்டத்தை வந்து அறிவிச்சாப்புல.
ஆமா.
மது ஒழிப்பு மாநாட்டை வந்து அறிவிச்சாப்புல.
ஆமா.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல மிகப்பெரிய பேசுபொருளா மாறுச்சு.
ம்.
அது திருமாவளவன் கூட்டணியில இருந்துகிட்டே மது ஒழிப்பு மாநாடு அறிவிக்கிறாரு, என்ன மேட்ரு, ஒருவேளை கூட்டணி போயிருவாரோ? சோ இந்த மாதிரிலாம் மிகப்பெரிய பேசுபொருளா மாறுச்சு. சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட என்ன பண்ணாங்கன்னா, ஏ பரவாயில்லப்பா திருமாவளவன் வந்து போராட்டத்தை அறிவிக்கிறாப்புல. சாதிகள் கடந்து இந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட சாதாரண சாமானிய மனிதர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த மாநாட்டை வந்து வரவேற்த்தாங்க. சாதி மதங்கள் கடந்து அந்த மாநாட்டுல போய் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா.
இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா இதே மாதிரிதான் இப்ப சொல்றாங்க தெரியுமா, ஆணவ படுகொலை வந்து நடக்கதான்ப்பா செய்யும், அதுக்காக சட்டங்கள் கொண்டு வந்துட்டா வந்து அதாங்க.
இல்ல அத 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 கூட வந்து அது யார் பேசினான்ற நான் சொல்லி ஆனது இல்ல.
அத இத இத கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் நான் இதை.
இதை யாரு யாருந்தான்னு ஆ சொல்லுங்க.
அப்ப என்ன பண்ணாங்கன்னா அவங்க இதே மாதிரிதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அது திருமாவளவன் வந்து மாநாடு நடத்தினா மட்டும் ஒரே நாள்ல வந்து மதுக்கடையில மூடிடுவாங்களா, இப்படி பண்ணாங்க தலைவா, இப்படி பேசுனாங்க.
ஆ அது போலி பெரியாரிஸ்டும் பேசினாங்க.
இதே போலி பெரியார் சொல் பேசுனாங்க.
யூடியூப்ல சில ஊடகக்காரர்கள் இருக்காங்க.
அது வந்து அது வந்து பெய்டு பெரியாரிஸ்ட், அதுதான் சொல்றேன். சோ அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பப்பெல்லாம் பாதிப்புகள் வருகின்றதோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பப்பெல்லாம் மக்கள் மத்தியில வீழ்ச்சிகள் வருகின்றதோ, எப்பப்பெல்லாம் மக்கள் வந்து தன்னெழுச்சி அடைகின்றார்களோ, அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சொன்னேனால, இந்த நான் சொன்னேன் தெரியுமா, அந்த மாதிரி போலி பெரியாரிஸ்ட் அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சு முட்டு கொடுத்து முட்டி தூக்க வைக்கிறது, டைவர்ஷன் பண்றது.
ம் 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 ஆ
எப்படி ஆணவ படுகொலைக்கு வந்து அப்படியே டைவர்ஷன் பண்ணாங்களோ, அதாவது ஆணவ படுகொலைக்கு சட்டம் வந்துட்டா மட்டும் கொலைகள் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டாங்களோ, இதே டோனை தான் அன்னைக்கும் பேசினானுங்க.
ஓ
ஆணவ படுகொலை இது மது ஒழிப்புக்கு வந்து மது மது மாநாடு மட்டும் நடத்திட்டா மட்டுமே மதுக்கடையில மூடிடுவாங்களா, என்னப்பா இது திருமாவளவன் இப்படி பண்றாப்புலப்பா என்ன அப்படி அப்படி நக்கல் அடிச்சாங்க தலைவா.
ஆமா.
அப்ப இதே அஜெண்டாவை தான் இவங்க வந்து சுத்தி சுத்தி வேலை பார்த்துக்கு இருக்கிறாங்க. பெரியாரியம் அப்படின்னாலே வந்து திமுக முட்டு கொடுக்கறதா பெரியாரியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் நான் சொன்ன மாதிரி பறிச்சு வச்சோம் வச்சுங்களேன், பெரியாரியம் என்றாலும் கேட்டோம்னா அதான் எழுதுவாங்க, திமுக முட்டு கொடுப்பது பேர் தான் பெரியாரியா அப்படின்வாங்க.
எந்த வருஷம் என்ன பண்ணாரு? ஆ இன்னொன்னு வந்து என்னன்னா, திமுக சாதி இருப்பை தக்க வைக்கணும்னு திமுக நினைக்குது.
ம் இருங்க தலைவா,
அதவே வந்து ஓ எதுவும் பூச்சி இருக்கு தலைவா.
அதான் பூச்சி தான். ம்
அதாவது திமுக வந்து சாதி இருப்பு இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி வந்து ஒரு மிருல் மிருதுலான்ற ஒரு பொண்ணு வந்து பேசுனதை சாதியினுடைய கூட்டமைப்பு வந்து திமுக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம், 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 ம்.
அப்போ வந்து அந்த கூட்டமைப்பை வந்து ஊக்கப்படுத்துற வேலையை பெரிய இன்றைய போலி பெரியார் செய்யறீங்களா?
விடுதலை ராஜேந்திரன் போன்ற ஆட்கள் செய்கின்றீர்களா அப்படின்றத ஒரு மக்களுடைய மன்றத்துல கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறோம்.
அப்ப நீங்க வந்து கேள்வியா வைக்கிறோம். ஏன்னா விடுதலை ராஜேந்திரன்ற பேரை வச்சுக்கிட்டு நீ பெரியாருக்கு வந்து பயங்கர துரோகம் பண்றீங்க.
ம்
இந்த பெரியார் கூட உண்மையிலே அவர் கொள்கையை வந்து ஒரு குழி தோண்டி புதைச்சு இன்னைக்கு அவருக்கு வந்து என்ன செய்றாங்க, பால் ஊத்திட்டீங்க.
ம் ம் ம்
எப்படி போலி பெரியாரிஸ்டா பால் ஊத்திட்டு இருக்கீங்க.
ம் ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது.
சோ கண்டிப்பா கண்டிப்பா.
பெரியாரை வந்து கேவலப்படுத்துறீங்க.
சோ வந்து இந்த மாதிரி இந்த நக்கல் பேச்சு, நயாண்டி பேச்சு, மழுங்கடிக்கப்பட்ட பேச்சு, இந்த மாதிரி பேச்சுக்கள் பேசுவதன் மூலமாக இவன் என்ன பண்ணாங்கன்னா டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துறாங்க. இதை தான் தொடர்ச்சி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ்.
சோ வந்து ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் வேண்டுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேணும், கண்டிப்பா வேணும். அதை நீர்த்து போக செய்கின்ற அளவுக்கு யாரு பேசினாலும் சரி அவங்களுடைய முகத்திரையை கிழிப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.